ஓம். வருவாள் அன்னை துர்க்கா தேவி வரும் பகை வென்றிடவே. வருவாள் அன்னை துர்க்கா தேவி வரும் பகை வென்றிடவே. தருவாள் சக்தி தருவாள் வெற்றி தருமங்கள் காத்திடவே. துர்க்கையம்மா ஜெய ஜெய துர்க்கையம்மா, துர்க்கையம்மா ஜெய ஜெய துர்க்கையம்மா. தூயவை வாழ்ந்திட தீயவை மாய்த்திட தோன்றினார் பட்டீஸ்வரம். தூயவை வாழ்ந்திட தீயவை மாய்த்திட தோன்றினார் பட்டீஸ்வரம். உலகத்தாயவள் ஈசனின் சரிபாதி ஆனவள் தடை நீக்கும் இவளின் கரம், தடை நீக்கும் இவளின் கரம். வருவாள் அன்னை துர்க்கா தேவி வரும் பகை வென்றிடவே. தருவாள் சக்தி தருவாள் வெற்றி தருமங்கள் காத்திடவே. துர்க்கையம்மா ஜெய ஜெய துர்க்கையம்மா, துர்க்கையம்மா ஜெய ஜெய துர்க்கையம்மா. நம்மை நெருங்கும் அசுரத்தனங்கள் நாளும் பொடிபடவே. நம்மை நெருங்கும் அசுரத்தனங்கள் நாளும் பொடிபடவே. சக்தி அம்மை பற்பல வடிவம் எடுத்தார் அபயம் அளித்திடவே, அபயம் அளித்திடவே. வருவாள் அன்னை துர்க்கா தேவி வரும் பகை வென்றிடவே. தருவாள் சக்தி தருவாள் வெற்றி தருமங்கள் காத்திடவே. துர்க்கையம்மா ஜெய ஜெய துர்க்கையம்மா, துர்க்கையம்மா ஜெய ஜெய துர்க்கையம்மா.